வணக்கம்ப்பா. நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சித்தி வீட்டு சமையலில் கருவாட்டு குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க சித்தி சமையலை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டு பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்குங்க வெங்காயத்தை. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாமா? கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டை நல்லா தட்டி வச்சிருக்கேன், பூண்டு போட்டுக்கலாம். வதக்கணுமே தக்காளி சேர்த்துக்கலாமா? தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும்.
ம்.
தக்காளி நல்லா வதக்கிடலாம்.
தக்காளியை வதக்கிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்க்கணும். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாமா? இப்போ கத்திரிக்காய் சேர்க்க போறோமா? கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்கம்மா. நல்லா கத்திரிக்காயை வதக்கி விட்டுட்டு
ம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாமா? மஞ்சள் சேர்த்து நல்லா வாங்கணும். கத்திரிக்காய் நல்லா வதக்கிக்கோங்கம்மா. கத்திரிக்காய் வதக்குறாத்தே குழம்பு நல்லா இருக்கும். இப்போ மசாலா இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா தூள் போட்டுக்கலாமா? ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாமா? உங்க தேவைக்கேற்ப நீங்க போட்டுக்கோங்கம்மா. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்கம்மா. நல்லா வதக்கி விட்டுட்டு புளி கரைசல் சேர்த்துக்கறணும். இப்போ கொஞ்சம் கொட்டா இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாமா? தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாமா? நல்லா புளியை கரைச்சி நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க.
தட்டு போட்டு மூடிடலாமா. மூடி நல்லா கொதிக்க விடணும். நல்லா குழம்பு கொதிக்கிறத நல்லா டேஸ்ட் கொடுக்கும். குழம்பு கொதிக்கட்டுக்குமா. அது மூலம் நம்ம கருவாடை அலசி நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். நம்ம கருவாடை சுடுதண்ணில் ஊற வச்சிருக்கோம், அலசி சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா கருவாடை நல்லா அலசி சுத்தம் பண்ணிக்கோங்க, மலன்னு இல்லாமல், இல்லாட்டி மண்ணாக இருக்கும். நல்லா மூணு நாலு தடவை நல்லா கழுவிக்கங்க கருவாடை. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கங்கம்மா கருவாடை. கருப்பி எடுப்பேன், பயிரை எடுத்து விட்டுறத. நல்லா குழம்ப கிண்டி விட்டுக்கோங்கப்பா. நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வத்தணும். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இங்கே நாக்க நக்க விடாது. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும், உப்பு போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்ப்பா.
ஆமா, கருகடை வர வருது.
வாங்கம்மா, குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ குழம்பு இறக்கிடலாம். சித்தி சேனலுக்கு லைக் பண்ணுங்க. வாங்கம்மா, சித்தி சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.